ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் வந்து நேற்று மேட்ச்ல ஒரு பயங்கரமான செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. ஸோ அந்த செஞ்சுரி அடிச்சதுக்கப்புறம் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ நான் இதை பார்க்க மறந்துட்டேன், இப்போ தான் பார்த்துருந்தேன். ஸோ அதில் என்னென்னலாம் அவர் சொன்னார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இவர் இந்த செஞ்சுரி வந்து கொல்கத்தாக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த செஞ்சுரி அடிக்கிறார்ல. ஸோ அதுக்கு முன்னாடி கோச்சா இருந்தது, கொல்கத்தாவோட கோச்சா இருந்தது யாரும் பிரெண்டன் மக்களும் தான் போன சீசன்லாம். பட் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஒரு நாள்ல ஒரு நாள் நான் இங்கே செஞ்சுரி அடிப்பேன், நான் ட்ரை பண்ணுவேன், இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணல, பட் நான் ட்ரை பண்ணுவேன், அதை அடிப்பேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்து நான் இங்கே நிறைவேற்றிருக்கேன், அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றத ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் என்ன இன்ஜுரி இதெல்லாம் என்ன அப்படின்னும் போது, ஆமாம் இன்ஜுரி இருந்தது, ஸோ ஃப்ளஷாக அந்த போனில் இருந்தது. ஸோ நான் இந்த டீமை விட்டு வெளியே போயிடலாம், பாதியிலே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு முடிவு பண்ணிட்டு இருந்தேன். பட் கோச் வந்து மோட்டிவேட் பண்ணாரு, நீ இருக்கிறது டீமுக்கு முக்கியம், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவர் மோட்டிவேஷன் பண்ணதால தான் நான் இருக்கிறேன். ஸோ என்னால் டீமுக்கு எதனா யூஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன், அதனால தான் இது வரைக்கும் இருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கேப் வாங்குறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, நான் போன சீசனும் நல்லா விளையாடுனேன், இந்த சீசனும் நல்லா விளையாடுறேன். ஸோ போன சீசனில் எனக்கு ரன் வரல, இந்த சீசனில் ரன் வருது, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ என்னால் ஒரு என்னால் ஒரு யூஸ் ஆகுது டீமுக்கு இருந்தால் அதுவே எனக்கு சந்தோஷம் தான். பட் இன்னைக்கு நூறு அடிச்சும் என் டீம் தோற்று போயிருக்கு, அதனால அதை பெரிய சந்தோஷமா எடுத்துக்க முடியாது. ஸோ என்னால் யூஸ்ஃபுல்லாக டீமுக்கு என்னென்னலாம் நடக்குதோ அதை என்னால் பண்ண முடியும் அப்படின்றத சொன்னாங்க. ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டிங் ஆர்டரில் வரீங்களே எப்படி அப்படின்னா, எனக்கு டீமுக்கு என்ன ரெக்யூர்மெண்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி தான் வருவேன். எனக்கு எந்த பொசிஷனாக இருந்தாலும் நான் அதை விளையாடுவேன். ஓப்பனிங்காக இருக்கட்டும், இல்லை ஃபைவாக இருக்கட்டும், தேர்ட் டவுனாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நான் விளையாடுவேன். ஸோ நம்ம ஒரு ஃபிக்ஸ்டு பொசிஷன் வச்சிருந்தா நம்ம அதில் ரிஸ்ட்ரிக்ஷனாக ஆயிடுவோம், அந்த பொசிஷனில் நம்ம விளையாடணும் அப்படின்ற மாதிரி. என்ன இந்த டீமுக்கு எந்த இடத்துல விளையாட சொல்கிறாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி நான் விளையாடுறேன். ஸோ ஒரு பக்கம் ஸ்ரேயஸ் இது இல்லை, ஸோ அவர் இடத்துல விளையாட சொன்னாங்க, எனக்கு விளையாடணும்னு தோணுச்சு, நான் போய் நல்லா விளையாடிட்டு இருக்கேன், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. ஸோ நம்மளால அந்த டீமுக்கு என்ன யூஸ் ஆகுதோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தாகணும் அப்படின்றது தான். ஸோ இத்தனை கேள்விகள் கேட்டாலும் அவர்கிட்ட இருந்து வர ஒரே பதில், என் டீம், என் டீம், என் டீம், டீமுக்காக என்னால் என்ன யூஸ் ஆகுதோ அதுதான் எனக்கு வேணும் அப்படின்றத. ஸோ அந்த டீமுன்ற வார்த்தை எவ்வளோ முக்கியம் அப்படின்றத அவ அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவர் பல வாட்டி அந்த எந்த ஒரு கேள்வி அவரை சார்ந்து கேட்டாலுமே எல்லா இடத்துலையும் அந்த டீமுன்ற வார்த்தை சேர்ந்து தான் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அவர் சொன்னதை பத்தி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.